நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிற நீதிநெறி விளக்கத்திலிருந்து அமைந்திருக்கிற முப்பத்தி ஒன்றாவது பாடல் செங்கோன்மையின் சிறப்பை விளக்குகிற ஒரு அருமையான பாடல். ஒரு நாடு வெற்றி பெற வேண்டுமானால் அந்த நாட்டிலே மிகச்சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும். எனவே மன்னன் மிகச்சிறந்தவனாக இல்லை என்று சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையாது, அந்த நாடு மகிழ்ச்சி அடையாது, அந்த நாட்டிலே வளம் பெருகாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் காரணமாக செங்கோன்மை என்பது ஒரு அரசனுடைய நல்லாட்சியை குறிப்பது. எனவே அவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்கிற பாடல் இது. ஒன்றின் தெரியா சிறைப்புறத்து தோன்றுமென பொற்றோல் துணையாக தெரிந்தும் குற்றம் அறிவரிதென்று அஞ்சுவதே செங்கோன்மை, சென்று முறையிடும் கேளாமை அன்று. மன்னவன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒற்றின் வழியாக நாட்டில் நடக்கிற செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் செய்யாவிட்டாலும் கூட அவன் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் தானாகவே தன் தோளின் வழியின் துணையாக கொண்ட அந்த நாட்டில் நடப்பவர்களை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் மன்னர்கள் நகர்வலம் செல்வது வழக்கம். இரவிலே நகர்வலம் சென்று அந்த நாட்டிலே இருக்கிற மக்கள் எப்படி வாழுகிறார்கள், அவருடைய தேவைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய ஆட்சி முறைமை எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக நகர்வலம் செல்வார்கள். அதுபோல் சென்றாவது தெரிந்து கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல், எனவே அதுதான் செங்கோன்மை. அப்படியும் செய்யாமல் ஒருவன் ஆட்சி நடத்துவானானால் அது அந்த ஆட்சி செங்கோன்மையுடைய ஆட்சியாக இருக்காது. மேலும் சொல்கிறார், அப்படி அவன் இல்லாவிட்டாலும் கூட மக்கள் சென்று தன்னுடைய பிரச்சனைகளை, தன்னுடைய துன்பங்களை, தன்னுடைய தேவைகளை சொல்கிறார் என்றால் அதையாவது மனம் கொடுத்து காது கொடுத்து கேட்பவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி இருந்தால் கூட அது செங்கோன்மையை அடையும் என்பதை இந்த பாடலிலே சொல்கிறார். ஒன்றின் தெரியா சிறைப்புறத்து தோன்றோமென பொற்றோல் துணையாக தெரிந்தும் குற்றம் அறிவு அரிதென்று அஞ்சுவதே செங்கோன்மை, சென்று முறையிடினும் கேளாமை நன்று. இதுவல்லாமல் குடிமக்களே நேரில் வந்து மன்னனிடத்திலே குறைகளை கூறினாலும் அதனை கேளாமல் இருப்பது ஒரு அரசனுடைய தகுதி அல்ல. குடிபுறம் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவென்று வேந்தன் தொழில். எனவே அங்கே குறையுடையவர்களை அவன் நீக்கி நல்லவர்களுக்கு துணையாக இருந்து அந்த ஆட்சியை நடத்தினால் அது பொற்கால ஆட்சியாக அமையும் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. அரசன் தானே விசாரித்து அறிதல் வேண்டும். அப்படி இல்லாமல் வந்து கூறினும் அதை கேட்க மறுக்கிறான் என்று சொன்னால் அவன் இரக்கமுடையவன் அல்ல, அவன் ஆட்சி நலம் புரிந்தவன் அல்ல என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. வல்லறிதல் வேந்தன் தொழில் என்பதை மன்னன் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அத்தகைய மன்னனாக அவன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு வளம் பெறும், அந்த நாட்டிலுள்ள மக்கள் அவனை போற்றுவார்கள். எனவே அவனே சென்று அறிந்து மக்களின் தேவைகளை அறிந்து அவற்றின் வழி நடப்பவனாக இருப்பானானால் அவன் மிகச்சிறந்த செங்கோன்மை உடைய ஆட்சியை நடத்துகிறான் என்று பொருள் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. ஒன்றின் தெரியா சிறைப்புறத்து ஒன்று பொற்றோல் துணையாக தெரிந்தும் குற்றம் அறிவு அரிதென்று அஞ்சுவதே செங்கோன்மை சென்று முறையிடினும் கேளாமை அன்று என்ற அருமையான பாடல் ஆட்சியலின் அல்லது செங்கோன்மையின் அருமையை தெரிவிக்கிற இனிய பாடல்.